பிறவி கர்மம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா? பிறவி பிறவியா கர்மம் தொடராதுன்னு சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இந்த பிறவி கர்மம் இருக்குன்னு ஒரு ஆ- ஆதி காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் இருக்கு. புரியுதுங்களா? அதை பத்தின கதையும் ஆன்மீக கதையும் நிறைய இருக்கு. மகாபாரதமும் அதுலயும் பிறவி கர்மம் வரும். சிவபுராணத்திலையும் பிறவி கர்மம் வரும். மகாபாரதத்துல எப்படி பிறவி கர்மம் வரும் அப்படின்னா, அம்பிகை அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுல ஒரு கேரக்டர், அது பீஷ்மரை துரத்திக்கிட்டே இருக்கும். பிறவி பிறவியா பிறவி பிறவியா துரத்திக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? நானு பிறவி கர்மம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறேன். அதே நேரத்துல பிறவி கர்மம் யாருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் முன்னாடி இருந்து. அப்ப அந்த அம்பிகை துரத்துற கதை ஒண்ணு இருக்கு பீஷ்மரை. அது ஏதோ ஒரு பிறவில தொடர்ந்தது. பீஷ்மர் ஒரு பிறவியா இருந்தாலும் அம்பிகை நிறைய பிறவி எடுக்கிறா அப்படின்னு காட்டுவாங்க அது. அப்புறம் சிவபுராணத்துல பார்வதி எங்க பிறகுதோ சிவன் அங்க போய் கூப்பிட்டு வருவார்.
அது மீனவராக பிறந்தாலும் இவர் மீனவர் வேஷத்துல போய் கூட்டு கொடுப்பார். பிறவி செயின் ஒண்ணு சிவபுராணத்திலையும் சொல்றாங்க, மகாபாரதத்திலையும் சொல்றாங்க, சைவத்திலையும் சொல்றாங்க, வைணவத்திலையும் சொல்றாங்க. சரி, சித்தர்கள் என்ன சொல்றாங்க? பழனிக்கு போனா போகருக்கு பெண் சாபம் இருக்கு அப்படிங்கிறாங்க. பெண் சாபம் இருக்குன்னா முடியலங்கிறாங்க. புரியுதுங்களா? இப்ப அதை வந்து போகர் பிறவியே வந்து சொன்னாதான் அவர் அனுபவிக்கிறது தெரியும். இந்த பெண் சாபத்தை அவர் எப்படி எதிர்கொள்றாருன்னு அவரு தான் விளக்கணும் இல்லையா? ஆனாலும் உங்களுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன், போகரும் புத்தரும் ஒண்ணுதான் சொல்லியிருக்கேன்னா? அப்போ பாருங்க, ஞானிகளுக்கு பெண் சாபம் ஒண்ணு தொடர்ந்துகிட்டே இருக்கு. போதி தர்மனுக்கும் ஒரு பெண் விஷம் வைக்கிற மாதிரி, புத்தருக்கும் ஒரு இறைச்சி சாதத்தை கெட்டு போன சாதத்தை கொடுக்குற மாதிரியும் சொல்றாங்க, விஷம் கொடுத்துச்சுன்னு சொல்றாங்க. ரெண்டு இது இருக்கு. எப்படின்னாலும் அது ஒரு பெண்ணுகிட்ட இருந்து கிடைச்சது மரணம். மகாபாரதத்தை முடிக்கும் போதும் கிருஷ்ணருக்கு பெண் சாபம் வந்துருச்சுங்க. ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், போகருடைய கதையை தழுவிதான் மகாபாரதத்துல கிருஷ்ணருடைய கதாபாத்திரம் உருவாக்கப்பட்டது. அப்படி பத்தொன்பது ரூபா சொல்லிட்டு போவாதீங்க, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னா அதையும் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. bogar சீனாவுல வாழ்ந்தாரு, புரியுதுங்களா? சீனாவுல இருக்கிற போகரை நீங்க கூகுள்ல தேடினீங்கன்னா ஃப்ளூட் வச்சிருக்கிற மாதிரியும் கிடைப்பாரு, கையில ஃப்ளூட் வச்சிருக்கிற மாதிரியும் கிடைப்பாரு. அதை நான் ஒரு இதுல ஃபேஸ்புக்லேயே பதிவிட்டிருக்கேன் ஒரு படத்தை. இன்னொன்னு, நம்மளதுல இந்த கோபிகள் கொஞ்சி விளையாடுற அளவுக்குலாம் நம்ம சைவ மதமோ வைணவ மதமோ எப்பயுமே இருந்ததில்லை. இந்தியா ஒரு வேற மாதிரியான கண்ட்ரி. கோபிகள் எல்லாம் ஒன்னா கூட்டியிருந்தாங்கன்னா இவனுங்களே விஷம் வச்சு மொத்தமா சோழி முடிச்சுக்குவாங்க.
புரியுதுங்களா? அப்படிலாம் எந்த ஆசிரமும் நடக்காது. இப்ப கொஞ்சம் நடக்குது, முன்னாடி கிடையாது. முன்னாடி எப்ப ஆதரிக்கணுமோ மக்கள் அப்ப ஆதரிக்கல, எப்ப எதிர்க்கணுமோ அப்ப எதிர்க்கல. உண்மையான குருமார்கள் வரும்போது எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. போலி குருமார்கள் வரும்போது உண்மையான குருமார்களை விட்டுட்டோம் அப்படின்னா ஆதரிக்க தெரி ஆதரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. புரியுதுங்களா? எப்பயுமே அந்த வரவேற்பு பொய்க்கு தான் கிடைக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று. உங்களுக்கு தெரியும் பொய்யான குருமார்களை எப்படி வரவேற்கிறோம் இல்லையா? யாராவது தன்னை கடவுள்னு சொல்லி தனக்கு தானே பெரிய சிலை வச்சுக்கிட்டா கூட இங்க அதை நூறு பேர் கிண்டல் பண்ணாலும் அதை நூறு பேர் வழிபடுறதுக்கு இருக்கான். அப்போ பிறவி கர்மம் உனக்கு கண்டினியூ ஆகுது. சரி, ஏன் இது பிறவி கர்மம் கண்டினியூ ஆகுதுன்னு ஒண்ணு இருக்கு, பிறவி கர்மம் கிடையாதுன்னு ஒண்ணு இருக்கு. ரொம்ப காலம் வரைக்கும் ஜனக சக்கரவர்த்தின்னு ஒரு கதை இருக்கு. அவர் அரசராகவும் இருந்தாரு, ஞானியாவும் இருந்தார். புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சுக்கங்க. இன்னொன்னு, புத்தர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் பணக்காரனாய் ஏழையான. ஏழைன்னா என்னது? அருள், பொருள் உலகத்தை விட்டுட்டு அருள் உலகத்துக்கே போயிட்டார். திரும்பியும் பொருள் உலகத்துக்கு வரல, தேவைக்கு மட்டும் உணவுக்கு மட்டும் வெளியே வந்து சாப்பிட்டுட்டு உள்ள போயிட்டார். புரியுதுங்களா? சரி, அப்போ ஒருத்தரை நம்ம பின்பற்றுறோம் அப்படின்னா நீங்க நினைக்கிறீங்க எல்லாரும் ஞானிகள் தான். கண்டிப்பா எல்லாரும் அவங்க அளவுல ஞானிகள் தான், அவங்களுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கும். ஆனா கிளியர் ஒரு என்ன சொல்றது, சரியான பார்வை இருக்கும். நான் உங்களை எங்க கூப்பிட்டு போக போறேன் இல்லையா, நான் உங்களுக்கு எதுக்கு வழிகாட்டுன்னு ஒரு கிளியர் பார்வை இருக்கும். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால்லாம் கிடையாது. உங்களுக்கு வழி என்ன? பொருள் உலகத்துக்கு வழி சொல்றதுக்கு நான் ஆள் கிடையாது, எனக்கு நீங்க சொல்லுவீங்க. புரியுதுங்களா? ஏன்னா பொருள் உலகத்துக்கான அனுபவமும் பொருள் உலகமே கொடுத்துருது.
பிசினஸ் எப்படி பண்ணணும், லாஸ் ஆச்சுன்னா என்ன பண்ணணும், கடன் வாங்கினா என்ன ஆகும், கடன் கொடுத்தா என்ன ஆகும், இதை பத்திலாம் உங்களுக்கு தெரியாம இல்லை. கல்யாணம் ஆனா என்ன ஆகும், குழந்தை பெத்துட்டா என்ன ஆகும், எல்லாமே அத்துப்படி. ஏதோ ஒரு சின்ன புள்ள வருது அப்படின்னா சொல்லுங்க, அதுக்கு நம்ம பொருள் உலகத்தை பத்தி சொல்லிக் கொடுக்கணும். உங்களுக்கு எல்லாம் பொருள் உலகம் அத்துப்படி புரியும் நினைக்கிறேன். அப்ப பொருள் உலகத்துக்கு வழி காட்டுறதுக்கு வழி கேட்கறதுக்கு நீங்க வரல, இதுதான் உண்மை. ஆனா பொருள் உலக பாதிப்பால வந்தீங்க, அது உண்மைதான், புரியுதுங்களா? ஆனா பொருள் உலகத்தை வழி கேட்டு வரல. அப்ப புரிஞ்சுக்கங்க, எந்த சித்தரை வேணா நம்ம பின்பற்றணும், ஆனா அவங்க காட்டுற பாதை எதுன்னு புரிஞ்சுக்கிட்டு பின்னாடி வழி நடக்கணும். எனக்கு அருள் உலகம் வேணும், எல்லாரும் குருமார் தான், நான் எல்லாரையும் பின்பற்றுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு கதை இருக்கு பாருங்க. மூணு பேரு ஹெலிகாப்டர்ல இருப்பானுங்களா, ஹெலிகாப்டர் பழுதாயிடுமா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒருத்தன் அல்லாண்டு குதிச்சிருவானா, ஒருத்தன் ஏசுண்டு குதிச்சிருவானா, ஒருத்தன் இருக்கிற சாமியெல்லாம் வேண்டிட்டு குதிப்பானா. எந்த சாமியை வந்து காப்பாத்துறது முதல்ல அப்படின்னு அவங்களுக்குள்ள டிஸ்கஷன்ல அவங்க செத்து போயிடுவான். புரியுதுங்களா? அது என்னன்னா, நம்ம எந்த வழி நடக்கிறோம், எங்க போறோம், நீங்க எதை நோக்கி வந்திருக்கீங்க, இதுல ஒரு தெளிவான பார்வை இல்லைன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு குரு கிடைச்சும் கிடைக்கல, புரியுதுங்களா? இன்னொன்னு, குருவை தேடியும் நீங்க தேடல, இப்படிதான் போகணும். குரு வேணும்னு நினைக்கிறீங்க, ஆனா சரியா தேடல. அப்போ நான் எல்லா சாமியும் கும்பிட்டு வச்சுக்கிறேன், முதல்ல அந்த சாமி யாரு, முருகர்னா யாரு, என்ன சொல்ல வராரு, அவர் சித்தாந்தம் என்ன, அவர் எதை போதிக்கிறார், நான் உனக்கு எல்லாத்தையும் கொடுப்பேன்னு போதிக்கிறாரா, இல்ல நான் ஒளி என்னை அடைஞ்சிருன்னு போதிக்கிறார்? தன்னை ஒளியா போதிக்கிறார். முருகர் வந்து தன்னை ஒளியா போதிக்கிறார். நான் தான் ஒளி, என்னை அடைஞ்சனா நீ ஒளி அப்படிங்கிறார். முடிஞ்சு, கிளியரா இருக்கு. agthiyar உம் அதான் சொல்றாரு, நானும் சிவமும் ஒண்ணு, புரியுதுங்களா? நீ என்ன அடைஞ்சா சிவன் அடைஞ்ச மாதிரி சிவத்தை அடைஞ்ச மாதிரி கரெக்டா போதிக்கிறாரு, முடிஞ்சு. அப்புறம் அவரு கருணையின் அடிப்படையில உங்களுக்கு மருத்துவத்தை கொடுக்குறாரு, ஹீலிங் கொடுக்குறாரு, உங்களுடைய எதிர்காலத்தை கணிச்சு சொல்றாரு, எப்படி வழி நடத்த, உங்களை எல்லாத்துக்கும் வழி நடத்துறாரு. பொருள் உலகம் அருள் உலகம் எல்லாத்துக்குமே வழி நடத்துறாரு. அப்பா அம்மா கிட்ட எப்படி எப்படி இருக்கணும் எல்லாத்த பத்தியும் சொல்றாரு. ஒரு மொழியை எப்படி கத்துக்கணும், மொழி எதுக்கு தேவைப்படுதுன்னு எல்லாமே ஏ டு இசட் சொல்லி தர்றாரு.
அதே மாதிரி இப்போ இந்த கால இந்த காலத்துல கலியுகத்துல வந்த குருல யாரு என்ன சொல்லி தராங்க, புரியுதுங்களா? யார் என்ன சொல்லி தராங்க, எதுக்காக சொல்லி தராங்க? இப்ப நான் சொல்லி தர்றதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான். ஒண்ணு, நான் பெற்றுட்டேன், அதை கொடுக்காம போக முடியல, ஒரு ரீசன். இன்னொன்னு, இதுல பெனிஃபிட் என்ன? பெனிஃபிட் இல்லாம யாரும் எந்த வேலையும் செய்யறது இல்லை, புரியுதுங்களா? இதுல பெனிஃபிட் என்னன்னா, நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்கறனால நீங்க எல்லாரும் ஞானம் அடைவீங்க. நல்லா புரிஞ்சுக்க, நீங்க எல்லாரும் samaadhi அடைவீங்க. samaadhi அடைஞ்சு என்னோட சத்தியம் உங்களோட சத்தியமா மாறிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரெண்டு பேத்துக்கும் ஒரே எண்ண தோன்றல் உருவாயிடும். நான் எதுக்காக போராடுறேனோ அதுக்கு நீங்க உறுதுணையா இருப்பீங்க. அவ்வளவுதான் விஷயம். சூப்பர். புரியுதுங்களா? அல்லது பெரிய நோக்கம்தான். யாரும் உள்நோக்கம் இல்லாம எதையும் கற்பிக்க மாட்டாங்க. கண்டிப்பா உள்நோக்கம் இருக்கு. ஏன் உள்ள இருக்கிற நோக்கம் இதான். அதே மாதிரி நீங்க ஒரு ஞானியோட உள்நோக்கமும் அறிஞ்சுக்கணும். எதுக்காக இவர் கற்பிக்கிறது ரைட்டு, என்னத்தை கற்பிக்கிறாரு, எதுக்காக கற்பிக்கிறாரு?